எல்லோருக்கும் வணக்கம். நண்பர்கள் அனைவரையும் வந்து இருபத்தஞ்சாவது நாள் petta கொண்டாட்டத்தில் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கான முன்னோட்டமாக ஒரு வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பதிவிட்டிருந்தேன். இப்போ நேரடி காட்சி. இப்போ நம்ம வந்து இப்போ petta படம் பார்க்குறதுக்காக, அதாவது சிறப்பு நிகழ்ச்சி அந்த ஏழு மணி ஷோ பார்க்குறதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ உடனே பண்ணணும்னு நினச்சேன், பட்டு என்னால் இப்போ தான் பண்ண முடியுது. நீங்கள் பாருங்கள், இப்போ ரோகிணி தேட்டரை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னையில் இருக்கிற ரோகிணி தேட்டர். அந்த இடங்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதாவது கார்த்திக் சுப்பராஜ் பேட்டியையும் நம்ம போடணும்னு நினச்சோம், பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது நம்ம சேனலில் வந்து ரிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கார்த்திக் சுப்பராஜும் வந்திருந்தார், நம்ம அனிருத்தும் வந்திருந்தார். பட் அதெல்லாம் நம்ம கவர் பண்ணி இருந்தாலும் நம்மளால் முழு தகவலையும் உங்களுக்கு அதை கொடுக்க முடியல. ஏன்னா நம்ம பின்னணி குரலில் தான் இந்த சேனலில் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே போகும்போது நம்மளை நிறைய பேருக்கு தெரியல, அடையாளமும் கண்டுக்க முடியல. இன்னொன்று, நம்மளால் கார்த்திக் சுப்பராஜையும் நெருங்க முடியல. இருந்தாலும் இந்த செலிப்ரேஷனை இப்போ என்ஜாய் பண்ணுவோம். இது ஃபர்ஸ்ட் டே கிடையாது, இருபத்தஞ்சாவது நாள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கொண்டாட்டம்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாரும்.
இப்போ நம்ம வந்து தொடர்ந்து வந்து அந்த பின்னணி பாடல்களை வந்து உங்களுக்கு ஒளிபரப்ப முடியல. ஏன்னா அது வந்து அந்த காப்பிரைட் இஷ்யூக்காக தான். இப்போ இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இந்த க்ரௌடை பாருங்களேன், எவ்வளோ ஒரு மிகப்பெரிய க்ரௌடு. இது இருபத்தஞ்சாவது நாள் ஏழு மணி ஷோ, நம்ப முடியுதா? இது எல்லாம் ஒன்லி ஒன் பர்சனுக்கு மட்டும்தான் சாத்தியம். அது யார் அப்படின்னா superstar தலைவர் ரஜினிகாந்த் மட் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், ஃபுல் க்ரௌடு. அந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்காக எல்லாமே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரு கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ கிடையவே கிடையாது. இது இருபத்தைந்தாவது நாள். அதுவும் இந்த ரோகிணி திரையரங்கில் இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் செலிப்ரேஷனாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவும் வியக்கத்தக்க வகையில் இருக்குது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறதையும் சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் ஒரு சின்ன சின்ன சாம்பிள்ஸ் தான். இன்னும் இது ரிலவெண்ட்டாக நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாம் பாருங்கள். இப்போ அந்த இருபத்தஞ்சாவது நாள் வெற்றி விழாவுக்காக கொண்டாடுறதுக்காக இந்த வந்து கார்த்திக் சுப்பராஜ் கட் பண்ணுறதுக்காக தான் மன்றத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய ஏற்பாடுகளை செஞ்சு வச்சுருக்காங்க. அதையும் இப்போ உங்கள் பார்வைக்கு கொண்டு வரேன். இது நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஃபஸ்ட்டு டே இதே தேட்டரில் நான் இந்த படம் பார்த்தேன். அதில் என்ன எனர்ஜி இருந்ததோ அதே எனர்ஜி இருபத்தஞ்சாவது நாளில் இருக்குது. இன்னும் உபரி தகவலாக சொல்கிறேன், இன்னைய நாள் எல்லா ஷோவுமே petta வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இந்த தேட்டரில் போயிட்டுருக்கு. எல்லாருமே இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பேட்டையோட டைட்டில் கார்டை நம்ம பார்ப்போம், உங்களுக்காக தான்.
இப்போ ஒரு க்ரௌடு சத்தம் கேட்டிங்க இல்லையா? இப்போ தலைவருடைய அந்த டைட்டில் கார்டு வரப்போகுது. எப்படி அந்த செலிப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ படம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆறுலேருந்து அறுபது வரை எல்லாரும் எப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும்.
சும்மா பேசிட்டே இருக்கக்கூடாது.
நண்பர்களே, எப்படி இருந்தது petta கொண்டாட்டம்? இது சும்மா ட்ரெய்லர் தான், இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேட்டையோட வசூல் நிலவரம்லாம் சில பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்களே, இப்போ போய் பார்க்க சொல்லுங்கள். இருபத்தஞ்சாவது நாள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ மாதிரி எப்படி மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லட்டுமா? எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் தான் பேட்டை. நன்றி, வணக்கம்.